அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் பதினாறாம் தேதி கார்த்திகை மாதத்தின் முதல் தேதி சனிக்கிழமைங்க. இந்த நாளில் மூன்று விதமான சிறப்புகள் வந்து இருக்குது. ஏற்கனவே இது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது இன்று கார்த்திகை முதல் தேதியே இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்மளுடைய வீட்டில் வாங்கி வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்தும், நிலைவாசல்ல ஏற்ற வேண்டிய தீபம் குறித்தும், ஒரே ஒரு பூவை நம்மளுடைய பர்ஸில் வைப்பதன் மூலமாக மாதம் முழுவதுமே நல்ல ஒரு பணவரவு இருந்து கொண்டே இருக்கும் என்பது குறித்தும் விளக்கமாக அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும், தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் எல்லாமே வந்துட்டு சிறப்பு வாய்ந்தவையாகவே கருதப்படுது. இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னாலும் அது வந்து அந்த மாதம் முழுவதும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் கார்த்திகை ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாகவே கருதப்படுதுங்க. இந்த கார்த்திகை முதல் நாள் முருகப்பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு எல்லாமே வந்துட்டு நம்ம தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். இன்னைக்கு கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக நமக்கு கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. அதாவது கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆறு கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கரெக்டாக இன்னைக்கு கார்த்திகை ஒன்று, இன்னைக்கு கார்த்திகை பெண்களுக்குரிய அந்த கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. இது ஒரு விசேஷம். இது தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து உண்டு. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது குறித்து ஏற்கனவே நம்ம சேனல்ல தெளிவாகவே வந்து சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக இப்போ ஷார்ட்டாக வந்துட்டு சொல்கிறேன். சூரியன் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் ஒவ்வொரு ராசியில் நுழையும். அந்த ராசிகள் வந்து சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு மூணாக வந்து பிரிக்கப்படும். அதில் ஸ்திர ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சகம் மற்றும் கும்ப ராசியில் சூரியன் நுழையக்கூடிய முதல் நாள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். வருஷத்துக்கு நாலு முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து வருங்க. அதாவது வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி இந்த மாதங்களுடைய முதல் நாள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். சரி, இந்த நாளில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் முன்னோர் வழிபாடு செய்கிறது, திதி கொடுக்கறது, குலதெய்வ வழிபாடு செய்யறது, தான தர்மம் செய்வது, இதெல்லாம் செய்யும்போது அற்புதமான புண்ணிய பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையாக இருக்குது இல்லையா? சனிக்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாடுக்கு உரிய ஒரு நாள், அதாவது பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய நாள். பெருமாளுக்கு உரியது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இது எல்லாமே சேர்ந்து நமக்கு இந்த நாளை அம்சமாக வந்து அமைச்சு கொடுத்துருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லித்தரேன். ரெண்டையுமே நீங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும் செய்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தரலாம். இன்றைக்கி வந்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால எல்லாருமே வந்துட்டு முருகப்பெருமான் வழிபாடு வந்து செய்வீங்க. வீட்டில் வந்து ஷட்கோணம் போட்டு ஆறு வெற்றிலையில் கண்டிப்பாக வந்து தீபம் ஏற்றுவீங்க. வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது உங்களில் நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியும். தெரியாத சகோதரிகளுக்காக சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க, நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க, காம்பு பகுதியை நீக்கிடுங்க. இப்போ ஆறு வெற்றிலையினுடைய நுனிப்பகுதியிலும் மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ ஒரு தட்டு எடுத்துட்டு அதில் வந்துட்டு நீங்கள் சட்கோணம் வரைஞ்சிக்கலாம், அல்லது மணப்பலகையில் சட்கோணம் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ அதில் நீங்கள் இந்த ஆறு வெற்றிலையும் வட்ட வடிவில் அடுக்கி வச்சுட்டு ஒவ்வொரு வெற்றிலையிலையும் ஒவ்வொரு அகல் விளக்காக நீங்கள் நெய் தீபமாக ஏற்றலாம். அல்லது இந்த ஆறு வெற்றிலையும் வட்டமாக வச்சுட்டு நடுவில் ஒரே ஒரு அகல் விளக்கையும் நீங்கள் நெய் தீபமாக ஏற்றலாம். இந்த மாதிரி செஞ்சு நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாம் செஞ்ச பிறகு மறக்காம இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்க. இந்த மந்திரத்தை இந்த மாதிரி சட்கோணம் போட்டு ஆறு வெற்றிலை தீபம் ஏற்றினவங்க தான் சொல்லணுமா? சாதாரணமாக ஒரு தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானை நினச்சி சொன்னால் பலிக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னாவே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நீங்கள் நான் சொன்ன மாதிரியெல்லாம் எல்லா ஏற்பாடும் செய்யணுன்ட்டு இல்லை, ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனசுக்குள்ளே முருகப்பெருமானை நினச்சி இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னாவே போதும். அதுவும் கிருத்திகை நாளன்று கட்டாயம் வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சட்கோணபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதியே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதையே நமோ நமக. இதே தான் இந்த ஒரு வரி மந்திரம். இதை வந்துட்டு நீங்கள் ஆறு முறையோ நூற்றி எட்டு முறையோ உங்களுக்கு எவ்வளவு முறை சொல்கிறதுக்கு விருப்பமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். அடுத்து இன்றைக்கி விஷ்ணுபதி புண்ணிய காலமாக இருக்கிறதுனால வீட்டில் பெருமாள் படம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பெருமாள் படத்தை தூய்மைப்படுத்தி மறக்காமல் வந்துட்டு நீங்கள் துளசி இலையினால் அர்ச்சனை செய்யறது, அல்லது துளசி இலையை பூக்கள் மாதிரி நீங்கள் கட்டி மாலையாக போடுறது, இல்லைன்னா ஒரே ஒரு துளசி இலையவாவது நீங்கள் சுவாமி படத்தின் மீது வைக்கிறது, இதெல்லாம் நல்ல பலனை வந்து உங்களுக்கு தரும். எப்பவும் போல் துளசி தீர்த்தம் வந்து வைங்க. இன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்கிறதுனால கோவிலுக்கு செல்லக்கூடிய ஒரு நேரம் இருக்குது உங்களுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் இன்றைக்கி பெருமாள் கோவிலுக்கு துளசி மாலை வாங்கிட்டு போய் கொடுக்கறது கோடான கோடி புண்ணியத்தை வந்து உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அசைவம் சாப்பிடாம வீடு பூஜை அறையெல்லாம் தூய்மையாக வச்சுட்டு பீரியட்ஸ் எல்லாம் இல்லாதவங்க வந்து செய்யறது. இன்றைக்கி கார்த்திகை மாதத்தின் முதல் தேதியாக இருக்கிறதுனால மாதம் முழுவதும் நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கணுங்கிறதுக்காக பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். இதை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இப்போ நான் மேலே சொன்ன பூஜைகள் செஞ்சவங்களும் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நேற்று வீடியோ பார்த்த சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும், நேற்று நீங்கள் சொன்ன மெத்தடையும் செஞ்சுட்டு இப்போ நீங்கள் சொல்ல போகிறதையும் செய்யலாமா அப்படின்னுட்டு. தாராளமாக செய்யுங்க. ஏன்னா இந்த வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே. எப்போவாச்சும் தான் நமக்கு இது மாதிரி நிறைய சிறப்புகள் ஒரே தேதியிலேயே வந்து சேர்ந்து வரும். அந்த மாதிரி நமக்கு இன்றைக்கி அமைஞ்சிருக்கிறதுனால நம்ம இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யறது அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. நீங்கள் பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறுரூபா, ஐநூறுரூபான்னு எவ்வளோ வச்சுருக்கீங்களோ உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி அது மாதிரி ஏதாவது ஒரு நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. நான் மினிமம் அமௌண்ட்டாக வந்து பத்து ரூபாய் வச்சு சொல்கிறேன். பத்து ரூபாய் நோட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுறதுக்கு நமக்கு க்ரீன் கலர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டு கலரை தவிர வேறு எந்த கலரும் வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டை பவுடர் வந்து தேவைப்படுது. அதாவது சின்னமன் பவுடர்னு சொல்லும் இல்லையா, அதுதான். இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இது பவுடராகவே வந்து கிடைக்குது. உங்ககிட்ட பட்டை பொடி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு அதை வந்துட்டு கல்லில் போட்டு ஃபைன் பவுடராக வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு நீங்கள் இதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்றைக்குன்ட்டு மட்டும் கிடையாது, தமிழ் மாதத்தின் முதல் தேதி ஆகட்டும், ஆங்கில மாதத்தின் முதல் தேதி ஆகட்டும், நானே வீடியோ போட மறந்துட்டா கூட இதை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. ஒவ்வொரு முதல் தேதியிலும் அவசியம் வந்து செய்யுங்க. நல்ல பலன் வந்து தரும். இப்போ நம்ம எடுத்து வச்ச பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்குள்ளர add count five two zero, add count five two zero, add count capital லெட்டரில் எழுதுங்க. ஃபைவ் டூ ஜீரோங்கிற மணி அட்ராக்ஷன் நம்பர். இதை வந்துட்டு நீங்கள் கீழே எழுதிக்கோங்க. இப்போ நம்ம பட்டை பொடி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து இப்போ நம்ம எழுதி வச்ச இந்த சுவிட்ச் வேர்டு மேலே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. ஒரு பிஞ்சு, இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கீங்க, அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கீங்கும்போது அதில் பாதியை வந்து இந்த பேப்பரில் வந்து எடுத்து வச்சுருங்க. இப்போ மீதி பவுடரை நான் சொன்ன அந்த பத்து ரூபாய் நோட்டு நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்கும்போது அதில் வந்துட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. அதாவது நிலைவாசல் படிக்கு வெளியில் நின்றுட்டு உங்களுடைய ஹாலை பார்த்த மாதிரி ரூபாய் நோட்டில் இந்த பொடியை வச்சு உங்களால் எவ்வளவு ஃபோர்ஸாக ஊத முடியுமோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஊதுங்க. அதாவது நீங்கள் ஊதும்போது அந்த பட்டை பொடியானது நம்மளுடைய ஹால் முழுவதும் வந்து விழுகிற மாதிரி, அதாவது கொஞ்சம் முன்னாடியாவது விழுகிற மாதிரி கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து ஊதுங்க. நீங்கள் நிலைவாசல் படிக்கு வெளியில் இருக்கணும், ஆனால் அந்த பொடி வந்து நிலைவாசல் படிக்கு உள்ளே விழுகணும், அதாவது ஹாலில் வந்து விழுகணும். அதாவது இதனுடைய அர்த்தம் என்னன்னா, வெளியில இருந்து வெளி உலகத்திலிருந்து பணம் வந்து நம்ம வீட்டை தேடி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம செய்கிறோம். ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் முதல்லயே வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு அதன் பிறகு இதை செய்யுங்க. ஏன்னா இப்போ இந்த பொடியை நம்ம ஊதி விட்ட பிறகு இது ஒரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாவது நம்மளுடைய வீட்டில் அப்படியே வந்து இருக்கணும். இப்போ நீங்கள் மாலை நேரம் கூட வீடு பெருக்கிறன்னா பெருக்கிக்கலாம், ஆனால் இது கொஞ்ச நேரமாச்சும் நம்மளுடைய வீட்டில் இருக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ரூபாய் நோட்டை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம ஏற்கனவே ஆட் கவுண்ட் ஃபைவ் டூ ஜீரோன்னு எழுதி அதில் பட்டை பொடி போட்டு வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த பேப்பருக்கு மேலே இந்த ரூபாய் நோட்டை சுருட்டியோ அல்லது நாலாக மடிச்சோ ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. கட்டிட்டு இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இந்த சுவிட்ச் வேர்டு மற்றும் பட்டை பொடி ரெண்டுமே பார்த்திங்கன்னா பண வரவை ஈர்த்து கொடுக்கும். நம்ம பரிகாரம் செஞ்சுருக்கக்கூடிய இந்த நாள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ அடுத்த மாதத்தின் முதல் தேதி, அது வந்து இப்போ மார்கழி ஒன்றா இருக்கலாம், இல்லைன்னா டிசம்பர் ஒன்றா இருக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அந்த சமயத்தில் இதில் வச்சிருக்கக்கூடிய அந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிருங்க. இந்த ரூபாய் நோட்டை மறுபடியும் இந்த முதல் தேதி பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.